திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டாட்சியர் அலுவலக நுழைவாயில் முன்பு நூற்றுக்கும் மேற்பட்ட தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தை சேர்ந்தவர்கள் கிராம உதவியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்குதல் உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மூன்றாம் கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டனர். பொன்னேரி வட்ட தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர்கள் கலந்து கொண்ட போராட்டத்தில் கிராம உதவியாளர் இறப்புக்கு பின் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்போதிருந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி கருணை அடிப்படையில் வாரிசுக்கு வேலை வழங்கினார். கடந்த இருபத்தி மூன்று ஆண்டு காலம் பயன்பெற்று வந்ததை தற்போதுள்ள தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நிறுத்தம் செய்துள்ளார். அதனை திரும்ப வழங்க வலியுறுத்தியும் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு பணிக்கு வந்த சிபிஎஸ் திட்டத்தில் பணிபார்த்து ஓய்வு பெற்ற இறந்து போன கிராம உதவியாளரிடம் பிடித்தம் செய்த தொகையையும் அதற்கு உண்டான அரசு பங்கீட்டையும் இதுநாள் வரை வழங்காமல் இருப்பதை வழங்க வலியுறுத்தியும் சிபிஎஸ்இ நிரந்தரமாக வழங்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் கிராம உதவியாளர்களை கிராம பணியை தவிர பல்வேறு மாற்றுப் பணிகளுக்கு பயன்படுத்தி வருவதை தவிர்க்க வேண்டியும் மாற்றுப் பணிகளுக்கு பயன்படுத்துவதை நிறுத்திட வலியுறுத்தியும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இதனையடுத்து தொடர்ந்து பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி வட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டமும் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி ஒருநாள் சிறுவிடுப்பு போராட்டமும் நடைபெறும் என்றும் கோரிக்கைகள் நிறைவேறாத பட்சத்தில் மாநில அளவிலான செயற்குழு கூட்டப்பட்டு அடுத்த கட்ட பெரிய போராட்டத்துக்கு தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர்கள் செல்லக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.
வீர வணக்கம், வீர வணக்கம். உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம், உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம். நீங்கள் காட்டிய பாதையிலே, நீங்கள் காட்டிய பாதையிலே, போராட்ட பாதையிலே, போராட்ட பாதையிலே, நீங்கள் காட்டிய பாதையிலே, நீங்கள் காட்டிய பாதையிலே, போராட்ட பாதையிலே மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கும், மக்களிடம் கொண்டு சேர்க்கும்.
தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் எஸ் ரவி. நாங்கள் வந்து தமிழக அரசை தொடர்ந்து எங்கள் எங்கள் எங்களுக்கு வழங்கப்பட்ட கோரிக்கைகளை எங்களுக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்தை பறித்து கொண்டதின் பெயரில் நாங்கள் உயர் அதிகாரிகளும் மற்றும் நம்ம வருவாய்த்துறை அமைச்சர் வைத்து பேச்சுவார்த்தை நடத்தினோம். இது மூன்று மாத காலத்துக்குள் இந்த கோரிக்கைக்கு நம்பர் ஒன் கோரிக்கை வந்து அரசாணை முப்பத்தி மூணு கருணை அடிப்படையில் வேலை வழங்க வேண்டும். அரசாணையை ரத்து செய்து பழைய முறையான கருணை அடிப்படையில் வேலை வழங்க வேண்டும். இது ரெண்டாயிரத்துக்கு ஏழுக்கு அப்புறம் பணியில் அமர்ந்த கிராம உதவியாளர்களின் ஓய்வு பெற்றவர் இறந்து போனவருக்கு வந்து எங்களிடம் பிரித்து பிடித்தம் செய்த சிபிஎஸ் தொகை அரு மற்றும் அரசு பங்களிப்பு தொகை உடனடியாக வழங்க வேண்டும். எங்கள் காலமுறை இது வந்து பார்த்து காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். அதே போல் அரசு அட்டவணையில் டி பிரிவில் எங்களை சேர்த்து அரசு அட்டவணையில் சேர்த்து வழங்க வேண்டும். அதுக்கான்றதான் இந்த மூன்று கட்ட போராட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஃபஸ்ட்டு கட்டமாக இன்றைக்கு மாலை நேரம் தமிழகம் முழுவதும் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மாலை நேர ஆர்ப்பாட்டமும், அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வட்டாட்சியர் வாயில் அலுவலகம் முன்பு மாலை மூணு மணி முதல் மாலை ஆறு மணி வரை காத்திருப்பு போராட்டமும், இருபத்தேழு ரெண்டு இருபத்தஞ்சு அன்று தற்செயல் விடுப்பு அளித்து போராட்டமும், இதற்குள்ள தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கையை ஏற்று அவங்கள் அறி ஏற்றுக்கொண்டவாறு அறிவிக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக இதை தவிர இது நடக்காத பட்சத்தில் மீண்டும் மாநில செயற்குழு கூட்டி நாங்கள் போராட்டத்துக்கு போவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.